ஸ்ரீ ஜோதிட பீடம் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது கோவை விஜய் பண்டிட் சார் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா, நல்லா இருக்கேம்மா.
ஸோ நம்ம நேயர்கள் சார்பாக நிறைய கேள்விகள் இருக்கு, அதை தொடர்ந்து நம்ம பேசலாம் சார்.
சரிங்க.
இப்போ வந்து சில ராசிக்காரர்களா இருக்கட்டும், இவங்களுக்கு வந்து கிரகம் காரணமா வந்து திருமணமே ஆகாம இருக்கு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து திருமணமே வேணான்னு சொல்லி இந்த சாமியாரெல்லாம் போறாங்க இல்லையா, இதுக்கு என்ன காரணம் சார்?
பொதுவாக 2, 4, 7, 12 பாதிக்கப்பட்டா, 10ஆம் இடம் வலுத்துச்சுன்னா, 10ஆம் இடத்துல 4 கிரகம் சம்மந்தப்பட்டா, இதை விட கேது சேர்ந்தால் நிச்சயம் சன்னியாசி. அவங்களுக்கு வந்து திருமணத்தின் மீது பற்று இருக்காது. நான் பார்த்த அபூர்வமான ஜாதகங்களில் ஒரு 20-30 ஜாதகம் திருமணமே வேணாங்கிறாங்க. ஒருத்தருக்கு 39 வயசு தான் ஆகுது, எத்தனை பேர் 45 வயசில் கல்யாணம் பண்ணுறாங்க. கல்யாணம் பண்ணுறதுக்கான தகுதி இருக்குது, ஆனால் அவர் வேணாங்கிறாரு. ஏன்னா அவங்க ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் 2ஆம் இடங்கிற குடும்பஸ்தானம், 4ஆம் இடம் சுகஸ்தானம், 7 திருமண பாவகம், 12 அயன சயன போகம், இதெல்லாம் அவுட் ஆகி கிடக்கு அவர் ஜாதகத்தில். அதே மாதிரி 10ஆம் இடத்துல நான் கிட்டத்தட்ட 4-5 கிரகம் சம்மந்தப்பட்டு கிடக்கு. 10ஆம் இடம் தான் சன்னியாச பாவகம். 4-5 கிரகம் சம்மந்தப்பட்டு கேது சேர்ந்துருச்சுன்னா சுத்தமாக கல்யாணமே இல்லை. இதுக்கு பரிகாரங்கிறதெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
பரிகாரமே கிடையாது.
இதுக்கு பரிகாரமெல்லாம் இல்லை.
இப்போ குடும்பத்துல இருக்கவங்க வந்து இவங்க பையனுக்கோ பொண்ணுக்கோ இந்த மாதிரி ஒரு ஜாதகத்துல ஒரு இது இருக்கு அப்படின்றது தெரியாம கல்யாணம் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? அப்படி பண்ணி வச்சா எப்படி இருக்கும் அவங்களோட வாழ்க்கை?
மூலம் அவங்க சம்மதிச்சா தானம்மா கல்யாணம். பொதுவாக வந்து இப்போ உதாரணமாக ஒருத்தருக்கு வந்து கும்பத்தில் போய் ஏகப்பட்ட கிரகம் இருந்தாலும் சன்னியாசி தான், மகரத்தில் ஏகப்பட்ட கிரகம் இருந்தாலும் சன்னியாசி தான், லக்கணப்படி 10ஆம் இடத்துல ஏகப்பட்ட கிரகம் இருந்து உள்ள கேது சம்மந்தப்பட்டாலும் சன்னியாசி தான். 12ஆம் இடங்கிறது மோட்சத்தை தேடுறது. என்ன காரணம்னு அவங்களுக்கே தெரியாது. எங்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லைங்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு, அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு 40, 45 வயசு, 42, 43 வயசு. அவங்க சொல்கிறாங்க எனக்கு அது இன்ட்ரெஸ்ட் இல்லை சாருங்கிறாங்க. அவங்க அக்கா, அவங்க தங்கச்சி, அவங்க குடும்பத்துக்காக அவங்க வாழ்கிறாங்க. திருமணம் பண்ணணும்னு ஐடியா இல்லையா இல்லையா தாயின்னு கேட்டால், அது இல்லைங்க, எனக்கு இல்லைங்க, அந்த ஐடியா இல்லைங்க. முதல்ல குடும்பத்துக்காக உழைச்சேன், எல்லாத்தையும் டெவலப் பண்ணேன், எல்லாத்தையும் படிக்க வச்சேன். இப்போ எல்லோரும் நல்லா இருக்காங்க, நானும் நல்லா இருக்கேன். நான் அவங்களுடைய குழந்தைங்க, அவங்களோட நான் வாழ்ந்துட்டு இருக்கேன்னா எனக்கு தோணலைங்கிறாங்க. அவங்க ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல 4-5 கிரகம் கூட கேது சேர்ந்துருச்சு.
இது இப்ப நமக்கு வயசு ஆக ஆக ஏதாவது இந்த கிரக மாற்றங்கள் ஏற்படுமா?
கண்டிப்பாக ஏற்படாது, அப்படிலாம் கிடையாது. இப்போ இந்த லக்கணம் மாறுதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அப்படி மாறினாலாம் அப்படிலாம் நோ சான்ஸ். அது சும்மா வேணால் சொல்லிக்கலாம். அது ஏற்கனவே இருக்கக்கூடிய பழைய முறை தான் அது. அதாவது இன்னும் ஓப்பனாக சொல்கிறதா இருந்தால் விஜே சிஸ்டம் அப்படின்னு ஒன்று இருந்தது, ஒரு புக்கு.
தவத்திரு நடராஜன் ஐயா கோவையில் தெப்பக்குளம் மைதானம் பகுதியில் வாழ்ந்தவர். விசித்திர ஜோதிடம்னு ஒரு புக் எழுதினவர். அவருடைய கான்செப்டும் லக்னம் நகர்கிறது வயது ஓட்டம்னு ஒன்று இருக்குது, அந்த கான்செப்டும் அது போக கிருஷ்ணமூர்த்தி பத்ததி கேபி சிஸ்டம் அதனுடைய கான்செப்ட் தான் அவங்க சொல்லக்கூடிய முறை. அது ஆல்ரெடி ஏற்கனவே இருக்குது. யாரும் ஒன்றும் புதுசாலாம் யாரும் ஒன்றும் கண்டுபிடிக்கல. ஏற்கனவே பராசரோட யாரும் பெரிய ஆள்லாம் கிடையாது. அந்த மெத்தடில் போட்டால் கூட, அது பேர் சொல்ல விரும்பலை, அந்த மெத்தடில் போட்டால் கூட இந்த பாவகங்கள் இருக்கும் பொழுது அது சன்னியாசி யோகம் வேலை செய்யும். இந்த முறை தான் சிறந்ததெல்லாம் அப்படிலாம் இல்லை. வாங்கணும்னு சொல்லிடலாம். இன்னைக்கு கிழமையை லக்கணமாக போட்டால் எல்லாம் தெரியுமா?
ம். ம்.
கிழமையை லக்கணமாக போட்டால் தெரியும், சரிங்களா? இப்போ உதாரணமாக நேற்று ஒருத்தவங்களுடைய பேரை வச்சு பலன் சொன்னோம்.
ம். ம்.
அதில் நான் சொல்ல மறந்தது, அவங்க பெயர் வந்து தீபாமா அப்படின்னு சொல்லி அவங்க வந்தாங்க.
ம்.
அவங்க ஒரு ஆர்டிஸ்ட். அவங்க வந்து என்னை கேள்வி கேட்டாங்க, என்னை பார்க்குறக்கா வந்திருந்தாங்க.
ம். ம்.
அவங்க அந்த பேர் அடிப்படையிலேயே அவங்க தீபம்னா சூரியன் அர்த்தம், சரியா?
ம்.
இப்போ கடகராசியில் இப்போ என்ன கார்த்திகை மாதம் 2024 கார்த்திகை மாதம், இன்னும் 2 நாளில் மார்கழி பறக்க போகுது.
ம். ம்.
சூரியன் வந்து தீபம்னா சூரியன் அர்த்தம். நான் சிம்மத்தை லக்கணமாக வச்சு தான் பேசினேன்.
ம்.
தீபம்னா சூரியன், தீபம்னா சூரியன், வெளிச்சம்னா சூரியன், பிரகாசம்னா சூரியன். அப்போ அவங்க பேர் தீபா, சரியா? அப்போ நான் சிம்மத்தை லக்கணமாக வச்சு பேசினேன். சிம்மத்துக்கு சிம்மம் 1, கன்னி 2, துலா 3, விருச்சிகம் 4.
ம்.
இந்த 4ஆம் இடங்கிறது சுகஸ்தானம். அந்த 4ஆம் அதிபதி செவ்வாய் 12ஆம் இடத்துல நீசம். செவ்வாய் களத்தரக்காரக.
ம்.
ஸோ திருமண வாழ்வு பாதிக்கப்பட்டவங்கன்னு ஈஸியாக சொல்லிவிடலாம்.
ஓ.
பேரை வச்சும் சொல்லலாம், அல்லது கிழமையை வச்சும் சொல்லலாம்.
ம்.
நேற்று வந்து இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, நேற்று சனிக்கிழமை.
ம். ம்.
அப்போ கோச்சார அடிப்படையில் தீபாங்கிற பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா சிம்ம வீடு. சிம்மத்துக்கு நேர 7ஆம் இடத்துல கும்பத்தில் சனி கோச்சாரத்தில் நிற்கிது. பொதுவாக 7ல் சனி இருந்தால் மன வாழ்க்கை பிரச்சனை. 7ஆம் அதிபதி சனிக்கிழமையை லக்கணமாக போட்டோம்னா சனி உட்கார்ந்த வீட்டுக்கு 7 கூடிய கும்பத்துக்கு 7 கூடிய சூரியன் 10ஆம் இடத்துல. அப்போ இப்போ சன்னியாச வாழ்க்கை வண்டி ஓடிட்டு இருக்குன்னு அர்த்தம்.
ஓ.
மன வாழ்க்கை ஃபெயிலியராக இருக்காங்கன்னு அர்த்தம்.
ம்.
எப்படி வேணாலும் சொல்லலாம். ஜோதிடத்தில் இந்த ரூட்டுன்னு கிடையாது, ஒரு ரூட்டுன்னு கிடையாது. இந்த ரூட்டு தான் சிறந்ததுன்னு கிடையாது.
ம். ம்.
மதுரை ஊருக்கு எப்படி வேணாலும் போகலாம். சென்னையிலேருந்து நேராக ஈஸியாக பிடிச்சி பாண்டிச்சேரியை பிடிச்சி அப்படியே நேராக பட்டுக்கோட்டை அப்படிலாம் போய் தஞ்சாவூர், கும்பகோணம், தஞ்சாவூர் போய் தஞ்சாவூர்லேருந்து புதுக்கோட்டை போய் புதுக்கோட்டையிலேருந்து மதுரைக்கு போகலாம்.
ம்.
போகலாமா போகக்கூடாதா?
போலாம்.
புதுக்கோட்டையிலேருந்து நேராக பட்டுக்கோட்டை, பட்டுக்கோட்டையில பட்டுக்கோட்டை, அங்கேருந்து தஞ்சாவூர், தஞ்சாவூர்லேருந்து புதுக்கோட்டை, புதுக்கோட்டையிலேருந்து திருமயம், திருமயத்துலேருந்து மேலூர், மதுரை அப்படியும் போகலாம். இல்லை இப்படி நேராக வழக்கமாக போகிற ரூட்லேயும் போகலாம்.
ம்.
ஒரு ரூட்டு கிடையாது ஜோதிடத்தில், பல ரூட்டு. அதில் இதுதான் சிறந்ததுன்னு இல்லை. அப்போ சன்னியாசி பாவகங்கிறது இதுதான் சன்னியாச பாவகம். அவங்களுக்கு திருமணங்கிறது இல்லை.
அவங்க விருப்பப்பட்டாலும் நடக்கிறதுக்கான வாய்ப்பும் இல்லை. எந்த திசா புத்தி லக்கணம் வளர்ந்தாலும் சரி, லக்கணம் ஓடினாலும் சரி, லக்கணம் உருண்டாலும் சரி, இது ஆல்ரெடி ஃபிக்ஸடு. அதெல்லாம் எல்லா முறையும் பார்த்துட்டு தான் அந்த ஃபீல்டுக்குள்ளே வந்திருக்கிறான்.
சார், நேயர்கள் உங்களை வந்து காண்டாக்ட் பண்ணுறதே ரொம்ப கஷ்டம்னு சொல்கிறாங்க. ஃபேஸ்புக்லலாம் கூட கமெண்ட் போடுறாங்க, சாரை ரீச் பண்ணவே முடியலன்ட்டு, ஸ்விட்ச் ஆஃப்னு வருது, இல்லை not reachable வருதுன்றாங்க. ஸோ உங்களை எப்படி காண்டாக்ட் பண்ணுறதுன்னு சொல்லுங்கள்.
ஆமாம், இது வந்து என்னென்ன என்னத்தை சொல்ல, யூடியூப்பில் கீழேயே எல்லா வீடியோலையும் எங்களுக்கான அலுவலக நேரம் இத்தனை மணி, 10லேருந்து 1 மணி வரை எங்களை தொடர்பு கொள்ளலாம்னு கீழே ஸ்க்ரோலிங் லெட்ரு ஓடிக்கிட்டே இருக்குது.
ம். ம். ம்.
எல்லா வீடியோலையும் ஓடுது. அதை எதையுமே பார்க்காம நம்பருக்கு ஏதாவது ஒரு டயத்துக்கு கூப்பிட்டாங்கன்னா கிடைக்குமா?
ம்.
அதில் கீழே போட்டிருக்கோம், எங்களுக்கு அலுவலக நேரம்னே காலையில் 10 மணிலேருந்து 1 மணி வரை.
ம்.
எந்நேரம் ஃபோன் பேசிகிட்டு இருக்க முடியாதுல்ல. இப்போ அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டான்னா அவங்களுக்கு நாங்கள் டீட்டெயில் எல்லாமே அனுப்பணும்ல.
ம்.
அதே மாதிரி என்ன பண்ணுறது, இன்றைக்கி பணம் கட்டிட்டு நாளை காலையில் கூப்பிட்டு என்றைக்கு அப்பாயின்மெண்ட்டுன்னு கேட்குறது. முன்னாடியே சொல்லிடுவாங்க, எங்ககிட்ட இன்றைக்கி அவங்க பணம் கட்டுறாங்கன்னா அந்த பணம் கட்டி கரெக்டாக அந்த நாங்கள் ஒரு பீரியட் சொல்லியிருப்போம். அந்த பீரியடுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நாங்கள் கூப்பிட்டு சொல்லுவோம் எந்த டேட்டில் அப்பாயின்மெண்ட்டுன்னு.
ம். ம்.
சப்போஸ் எதாவது மாற்றம் இருந்தால் கூப்பிட்டு சொல்லிடுவோம்.
ம்.
சில பேருக்கெலாம் பார்த்தீங்கன்னா எதுவுமே அவங்களுடைய ஜாதக பிரசன்னம் பார்த்தோம்னா சரியாக வராது.
ம்.
அப்போ அவங்களுக்கு நான் சில நாள் தள்ளி வைப்பேன்.
ம்.
ஒரு இந்த நாளைக்கு இந்த பரிகாரம் செய்யுங்க, அந்த பரிகாரம் செய்யுங்க, அப்புறம் நான் திருப்பி நான் பார்ப்பேன்.
ம்.
இது என்னுடைய முறை. அது மட்டும் இல்லாமல் எப்பயுமே 10 to 1 தான் எங்களை தொடர்பு கொள்ளக்கூடிய நேரம்.
ம்.
காலையில் 10 மணிலேருந்து மதியம் 1 மணி வரை மட்டுமே. மற்ற நேரங்களில் தொடர்பு கொண்டால் சுவிட்ச் ஆஃப் தான் இருக்கும். நாங்கள் ஏற்கனவே லெட்டராகவே போட்டுட்டோம். ஞாயிற்றுக்கிழமை எங்களுக்கு விடுமுறை. ஏன்னா எங்களுக்கும் ஓய்வு வேணும், மனச்சோர்வு எல்லாமே இருக்குது.
ம்.
இந்நேரமும் சூரியன் சுக்கிரன் பேசி தெரிஞ்சால் எனக்கு மெண்டலாகி போயிடும், பைத்தியம் பிடிச்சி போயிடும். அது கீழே நீங்கள் அவங்க கமெண்ட் யார் வேணாலும் போடலாம். நாங்கள் அதுலேயே ஸ்க்ரோலிங் எல்லா வீடியோஸ்லேயும் ஸ்க்ரோலிங்காக ஓடிக்கிட்டே இருக்கும் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. எனக்கு அது மாதிரி ஆஃபீஸும் கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி என்னை குத்தகைக்கு எடுத்துட்டாங்க. நான் இப்போ போய் நான் வந்து இப்போ இன்றைக்கி ஒரு 10 மணிக்கு ஒருத்தருக்கு அப்பாயின்மெண்ட் ஆன்லைன் கொடுத்துருக்காங்கன்னா நான் யாரை வர சொல்ல முடியும்?
ம்.
நான் யாரையும் வர சொல்ல முடியாது. அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்க நேரத்தில் யாரையும் நான் மீட் பண்ண முடியுமா? யாரையும் மீட் பண்ண முடியாது.
ம்.
அப்போ என்ன எடுத்தோன்னே என்ன கேட்பாங்க, சார் நேரில் பார்க்க முடியுமா? நேரில் சத்தியமாக பார்க்க முடியாது. பார்க்குறதுக்கான சூழல் எனக்கு இல்லை. ஒரு நேரம் ஃப்ரீயாக உட்காந்துருந்தேன், 4 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்துக்கிட்டு இருந்தேன் ஆஃபீஸில் உட்காந்து.
ம்.
இன்றைக்கி அதுக்கு நேரமும் இல்லை. ஏன்னா பணம் கட்டி வெயிட்டிங்கில் இருக்காங்க. நான் இவங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுறதா அவங்கள ரெஸ்பான்ஸ் பண்ணுறதா?
ம்.
இவங்க 3 மாதம் வெயிட்டிங்கில் இருந்திருப்பாங்க.
ம்.
இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி இப்போ 50 நாள் வரைக்கும் கொண்டாந்தாச்சு. இப்போ 50 டேஸ், 50 குறைஞ்சது 40லேருந்து 50 நாள் ஆகும் இப்போ கரண்ட் சுச்சுவேஷன்.
ம்.
ஏன்னா நிறைய நிறைய உட்காந்து கண்டினியூவாக எல்லாம் பார்த்தாச்சு.
ம்.
அப்போ இவங்க நேரில் வந்து பார்க்க முடியாது. அவங்களுக்கு ஸ்டாஃபுக்கிட்ட நேரில் பார்க்கணும், நோ சான்ஸ். அவங்க நேரில் வந்தால் என்ன கேட்க போகிறாங்களோ அதை நானே சொல்ல போகிறேன் ஃபோனில்.
அவங்க யார், என்ன கம்யூனிட்டி, அவங்க தொழில் என்ன, அவங்க என்ன மாதிரி பிரச்சனைகள் இருக்காங்க எல்லாம் சொல்ல போகிறேன். நேரில் பார்த்தா என்ன செய்ய போகிறோம் அதை தான் சொல்ல போகிறோம். ஃபோனில் அதே செய்ய போகிறேன். அதனால் எங்களை தொடர்பு கொள்றதுக்கான நேரம் காலையில் 10 to 1. நேரில் பார்க்க இயலாது. இன்றைக்கி பணம் கட்டினாங்கன்னா குறைஞ்சது 40லேருந்து 50 நாள் வரைக்கும் டைம் எடுக்கும். கண்டிப்பாக பார்ப்போம், கண்டிப்பாக பலன் சொல்லுவோம். அதனால் எங்களை தொடர்பு கொள்கிற நேரம் 10 to 1, 10 to 1, 10 to 1. சும்மா கமெண்ட் போட யார் வேணாலும் போடலாம் ஃபேஸ்புக்கில். நானும் தான் கமெண்ட் போடலாம். யாரை வேணாலும் திட்டி போட்டால் யாரும் என்ன கேட்க போகிறாங்களா? என்ன யாராவது கமெண்ட் போடுறவங்கள அரெஸ்ட் பண்ண போகிறாங்களா, பிடிக்க போகிறாங்களா? சும்மா வாய் இருக்குன்னு எது வேணாலும் சொல்லலாம். அப்படிலாம் கிடையாது. எங்களுக்கு சுவிட்ச் ஆஃப்லாம் கிடையாது. காலைல 10 to 1 எங்களுக்கான நேரம். அந்த நேரம் தொடர்பு கொள்ளுங்கள், கண்டிப்பாக பார்க்கலாம். சரியாம்மா? நன்றிம்மா. வணக்கம்மா. வணக்கம். வாழ்க வளமுடன்.